بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, நாம் இன்று பார்ப்பது சூரத்துன் நிசா உடைய முதலாவது வசனம். இந்த வசனத்தை அல்லாஹ் கூறும் பொழுது, யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதத்தின் வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். யா அய்யுஹன்னாஸ் என்ற மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய இறைவனை பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் யார்? அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன்தான் உங்கள் எல்லாரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து உண்டு பண்ணினான், படைத்தான், உற்பத்தி செய்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஒரே ஆத்மா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிடமிருந்து அவருடைய மனைவியை அல்லாஹ் தாலா படைத்தான். வபஸ்ஸ மின்ஹுமா, அந்த இருவரிலிருந்தும் ரிஜாலன் கதீரன், அதிகமான ஆண்களையும், வனிசா, அதிகமான பெண்களையும் அல்லாஹு தாலா உருவாக்கினான், படைத்தான். வத்தகுல்லாஹ் அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம், நீங்கள் உங்களுக்கிடையில் கொடுக்கல் வாங்கல் கேட்டு பேசிக்கொள்ளும் பொழுது எந்த அல்லாவின் பெயரை சொல்லி சத்தியம் செய்து அல்லாவின் பெயரால் என்று கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்கிறீர்களோ அந்த அல்லாவையும் வல் அர்ஹாம, இரத்த கலப்புள்ள உறவுகளையும் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹு தாலா உங்களை உற்று நோக்கினவனாகவே இருக்கின்றான். இந்த வசனம் சொல்லக்கூடிய சில விடயங்களை நாம் சுருக்கமாக பார்க்கிறோம். முதலாவது இந்த வசனத்துடைய ஆரம்பம், இந்த வசனத்துடைய முடிவு ரெண்டும் அல்லாவை அஞ்சும்படி, அல்லாவை தக்குவா செய்து வாழும்படி சொல்கிற நேரம் அல்லாஹ் ஏவியதை எடுத்து நடக்கணும், அல்லாஹ் தவிர்ந்து நடக்க சொன்ன விஷயங்களை தவிர்ந்து நடக்க வேண்டும். இரண்டாவதாக, மனித இனம் ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து, அவர்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அவரிடமிருந்து அல்லாஹ் உருவாக்குறான். அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தாலா மண்ணால் படைத்தவன். அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமிடம் இருந்துதான் அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் படைக்கிறான். அந்த உலகத்துடைய முழு மனித இனமும் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இவர்களிடமிருந்து தான் உருவாகினது என்ற நம்பிக்கையை நாம் எங்களோட பிள்ளைகளுக்கு சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இந்த வசனத்தை இன்னொரு விடயத்தை நாம் பார்க்கலாம். பெண் ஆணிடமிருந்து ஆணிலிருந்து ஒரு படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் பெண். அல்லாஹ் தாலா பெண்ணை ஆணிலிருந்து தான் படைத்தான். இதனால் தான் ஆண் பெண் இருவருக்கும் இடையிலான ஈர்ப்புத்தன்மை கூடுதலாக, அன்பு பாசம் இதெல்லாம் கூடுதலாக அமைவதற்குரிய அமைப்பு அல்லாஹ் உருவாக்கி வச்சிருக்கிறான். ஒரு பெண் ஆணை பொறுத்த வரையில் தாயாக இல்லாட்டி சகோதரியாக அல்லது மகளாக அல்லது மனைவியாக இருப்பாங்க. ஒரு பெண்ணு வந்தால் இந்த கட்டங்களில் ஒரு கட்டமாக இருப்பாங்க. இப்படி இருக்கக்குள்ள இவங்கள் எல்லாரோடையும், அது உம்மா, சகோதரி அல்லது மகள் அல்லது மனைவி யாராக இருந்தாலும் அவங்களோட மிக இரக்கமாக, அன்பாக, பண்பாக, கருணையாக நடந்து கொள்வதுதான் வாழ்க்கையில் நாம் நிறைய நீண்ட தூரம் ஒரு நிம்மதியாக மகிழ்ச்சியாக எங்களோட வாழ்க்கை பயணத்தை எடுத்துக்கொண்டு போகிறதுக்கு அமைப்பாக அமையும். அடுத்தது அல்லாவின் பேரை சொல்லி கேட்கறது, அல்லாவுக்காக வேண்டி தாங்கன்னு கேட்கறது, அல்லாவுக்காக வேண்டி செய்யுங்கள், செய்ய வேண்டாம்னு வேண்டுற முறை இருக்குது. இது வந்து அன்றைய அரபிகளிடத்தில் அன்றிருந்து இருக்கக்கூடிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சஅலக்கும் பில்லாஹ் ஃபஅது, அல்லாவின் பேரை சொல்லி யாராவது கேட்டால் நீங்கள் வழங்கி விடுங்கள், கொடுத்து விடுங்கள். இது வந்து அஹ்மத், அபூதாவுத், நசாய் போன்ற கிரந்தங்களில் காண முடியும். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிற விஷயம்தான் இரத்த உறவு. இரத்த உறவுடைய உரிமைகள், கடமைகளை நாங்கள் சரியான அவதானத்தில் நடந்து கொள்வது, அவர்களோட சேர்ந்து நடக்கிறது, துண்டிக்காமல் நடந்து கொள்வது. துண்டித்து நடந்து கொள்றன்றது பயங்கரம், அது ஒரு ஹராமான தவிர்க்கப்பட்ட விடயமாக, தடுக்கப்பட்ட விஷயமா இருக்குது. அதாவது சகோதரத்துவம்ன்றது தகப்பன் வழியாக இருந்தாலும் சரி அல்லது தந்தை வழியாக இருந்தாலும் சரி, தாய் வழி, தகப்பன் வழி, உம்மா வழியாக அல்லது வாப்பா வழியாக, யாருடைய வழியாக இருந்தாலும் அது தாய் தகப்பன் வழி சகோதரத்துவம் வரக்குள்ள அந்த இரத்த சகோதரத்துவத்தை நாங்கள் சரியாக பேண வேண்டும். அது வந்து துண்டித்து நடக்கக்கூடாது. அதே போன்று இது துண்டித்து நடக்கிறது வந்து தடுக்கப்பட்டது, ஹராமாக்கப்பட்ட விஷயம். எந்த அளவு என்றால், முஷ்ரிக்கான ஒரு தாய் இருக்கிறாங்க, காஃபிர் அவங்க, அவர்களோட சேர்ந்து நடக்கவா என்று ஹலத் அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவங்கள்ட்ட கேட்டாங்க, அசிலு உம்மி யா ரசூலல்லாஹ், ஏண்ட உம்மாவோட நான் சேர்ந்து நடக்கவான்னு கேட்டாங்க. சொன்னார்கள், நாம் சிலி உம்மக்கி, நீங்கள் உங்களோட தாயுடன் சேர்ந்தே நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே யாராக இருந்தாலும், முஷ்ரிக்காக இருந்தாலும் யாராக இருந்தாலும், உறவு இரத்த கலப்புறவுன்னு வரும் பொழுது நாங்கள் அவங்களோட சேர்ந்தே நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கும் பொழுது, இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் தஆலா உங்களுடைய சகல விடயங்களையும் உற்று நோக்கி கொண்டே இருக்கின்றான் என்ற விஷயத்தை சொல்லி முடிக்கிறான். எனவே எங்களுடைய கூட்டு, தனி, அதே நேரம் பரகசியமாக இருக்கிறது, எல்லா விடயங்களையும் அல்லாஹ் தாலா உற்று நோக்கினவனாகவே இருக்கின்றான் என்ற விஷயத்தை சொல்லி அல்லாஹ் தாலா இந்த திருவசனத்தை முடிக்கிறான். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.